இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்க வீடியோ நாத்தங்காலில் இருந்து நாற்று எடுத்து சேடை ஓட்டி எப்படி வந்து பயிர் வைக்கிறாங்க அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்கலாம், நாற்று நம்ம நேற்று பேசணும் பார்த்தீங்களா? ஒரு நாற்று எடுக்கிறாங்கன்னா இந்த மாதிரி கழனியில் ஃபஸ்ட்டு இடத்த பார்த்துங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்தியில் ஊற வச்ச நெல்லை இதில் போட்டு ஃபஸ்ட்டு விளைய வைப்பாங்க, சின்ன இடத்துல நெருங்க. இப்போ இதில் பார்க்கலாம், இதில் கட்டுறாங்கல்ல ஒரு கயிறு, இதுதான் நேற்று நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம வயலில் வர அந்த வைக்கலுடைய இதுதான் வந்து தாளுக்கத்தன்னு சொல்லுவாங்க. இதை வச்சு இந்த நாற்று கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நம்மளுக்கு ஆனால் பத்தா அந்த வந்து அதை கூட யூஸ் பண்ண முடியல, ஏன்னா நம்ம வந்து மிஷின் வச்சு ஓட்டினதுனால. நீங்கள் பார்க்குறது வந்து சேடை ஓட்டியிருக்காங்க இந்த கழனி ஃபுல்லாக. சேடை ஓட்டின கழனியில் தான் நம்ம நாற்று நடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு நாற்று விளை வைக்கிறோம். அந்த நாற்றை வந்து எடுத்து இந்த மாதிரி கழனியில் சேடை ஓட்டி நாற்று நடுவாங்க. நேற்று நம்ம பார்த்தது வந்து மாடை வச்சு உழுதுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி டிராக்டர் வச்சு உழுது தான் பார்த்துருக்கோம். இங்கே பாருங்கள், சேடை ஓட்டியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு டைப்பான ஒரு மிஷின் வச்சுருக்காங்க. சேடை நல்லா குழப்பி சேடை ஓட்டுற மாதிரி. சேடை ஓட்டினதுக்கு அப்புறம் இந்த டிராக்டர் வச்சு சேடை ஓட்டிகிட்டே வராங்க. பின்னாடி பரம்பு அடிப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பரம்புன்னு சொல்கிறது. இந்த பரம்பை வச்சு தான் ஈக்குவலைஸ் பண்ணுவாங்க நிலத்தை, ஒரே ஈக்குவலாக இருக்கிற மாதிரி. அதனால தான் உங்கள் நிலத்தை நீங்கள் பார்க்க முடியுது, ஒரே ஈக்குவலாக இருக்குது, எங்கேயும் மோடு பள்ளம் இல்லாமல். இப்போ நீங்கள் பார்க்கலாம், அங்கே தான் நாற்று நட்டுட்டு இருக்காங்க. அங்கே தெரியுது பாருங்கள். ஸோ அந்த விளை நிலத்தில் வந்து நாற்று நம்ம பிடிச்ச நாற்றை வந்து அங்கே நடுவாங்க. நட்டதுக்கப்புறம் இப்படி தாங்க நாற்று இருக்கும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பயிர் நல்லா வந்து ஈக்குவலாக பண்ண அந்த சேடையில் இந்த மாதிரி நாற்றை எடுத்ததை இப்படி நடுவாங்க. நட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் இது வந்து 3 மாதம் 4 மாதம் கழிச்சு அவ்வளோ பெரிய பயிரை வந்து வந்து வளர்ந்து நிற்கிறதுங்க. இப்போ நம்ம நாற்று நடுற வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நாற்று எப்படி நடுறாங்கன்னு, ஏன் இவ்வளோ பெரிய கேப் வச்சு நடுறாங்கன்னு தெரியல.
காத்து ஓடுறதுக்கு காத்து ஓடும்.
காற்று ஓடும், அதனால் என்ன நன்மை?
நல்லா கதிரு நிறைய வரும்.
கதிர் நிறைய வரும். ஆனால் பார்த்தா இதெல்லாம் வந்து வளைஞ்சு நிற்கிறதுக்கப்புறம் பக்கத்து பக்கத்தில் இருக்க மாதிரி இருக்கு.
அது அந்த அளவுக்கு பெருகுது பயிர் கிளைக்கும்.
ம், அப்போ நடும்போது இவ்வளோ கேப் விட்டு தான் நடணும். இப்போ நம்ம கழனியில் நாற்று நடு தான் பார்த்துருக்கோம். நம்ம உள்ள கழனிக்குள்ளே இறங்கிட்டோம் வீடியோ எடுக்கிறதுக்கு.
சொல்லுங்க.
ம்,
ஆமா சொன்ன
ஆஹா, இப்போ விவசாயம் மரத்தில் காய்க்குதான்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு தான் தெரியாது இல்லை விவசாயம் எப்படி பண்ணுறேன்.
தெரியாது இல்ல பாப்பில்லம்மா. இது வந்து ஒரு ஜானுக்கு ஒரு நடு நட்டா தான் நல்லா காய் நல்லா கொலை பெருசு பெருசா வரும், நீட்டி
ஆ
பயிர் நல்லா இருக்கும், பூச்சி அடிக்காம இருக்கும்.
விளையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டியதா.
ஆ, உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லணும்னா அடுத்தவங்க பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. எனக்கே தெரியாது விவசாயம்.
என்ன ஜானுக்கு ஒரு நடு நட்டோம்னா தான் நல்லா நல்லா நீட்டு விளையுது.
ஆ
அப்பதான் பூச்சிலாம் அதிகமாக இறங்காது.
ஆ
எல்லாம் மருந்தடிக்கும் எதுக்குமே ஈஸியாக இருக்கும்.
ம்,
அதனால தான் ஜானுக்கு ஒரு நடு நடுறாங்க. எட்டே எட்டாது பழகுது.
பாருங்க, வந்து இந்த நாற்றை வந்து இந்த மாதிரி பிரித்து ஏழையா 2 இல்லை 2 இல்லை 3 நடுவீங்களா?
பிரித்து எடை எடையா நடணும். நல்லா கதிர் நீட்டி வரும். மூணு நடும்.
ஆ
எடை எடையா நட்டால் தான் நல்லா கதிர் வரும்.
ஆ ஆ ஆ, இதுதான் வந்து ஃபைனலாக விளைஞ்சு 3 மாதம்.
பூச்சி அடிக்காது. மருந்து போடணும்.
இது எத்தனை மாதம் பயிர் இதெல்லாம்?
3 மாச பயிர்.
என்ன நெல் இது?
குண்டு.
குண்டு நெல்.
ஆமா,
ஏன் பொதுவாக Nattarmangalam நிறைய பேர் குண்டு நெல் தான் வைக்கிறாங்க?
குண்டு தான் நல்லா விலை போகும்.
ஆ,
ஆமா, தீபிட்டு போவோம்னா அது ஒரு சீசனு.
இட்லிக்கு நான்
நெல்லில் என்னென்ன ரகம் இது? ஆ
பெரிய பொண்ணுக்குது, சின்ன பொண்ணுக்குது, குண்டு இருக்குது, தீப்பிட்டுக்குது, டீ இருக்குது, டீ கேக்குது, மகாராஜா இருக்குது,
சின்ன பொண்ணுக்குது, பெரிய பொண்ணுக்குது, தீப்பிட்டுக்குது, குண்டுக்குது, டீ கேக்குது, மகாராஜாக்குது, அப்புறம் ஜீரக சம்பாக்குது, எல்லாம் இருக்குது.
ஆ ம் பொன்னிலாம் சொல்லவே இல்லையா?
பொண்ணு கூட சொல்லிட்டேன் நான் தான்.
பொன்னி சொன்னா பெரிய பொண்ணு சின்ன பொண்ணுமா?
ஆ ஆ ஆ
பெரிய பொண்ணு, சின்ன பொண்ணு,
பொண்ணு ரெண்டு விதமா இருக்குது. பொண்ணு இல்லையா?
பொண்ணு வேற இருக்குது.
பெரிய பெரிய பொண்ணுன்றது கொஞ்சம் பெருசு பெருசா இருக்கும், சின்ன பொண்ணுன்றது கொஞ்சம்
ஆ எந்த நெல் மக்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிட்றது?
விரும்பி சாப்பிட்றது பொன்னி அரிசி சோறு தான் விரும்பி சாப்பிடுவாங்க.
பொன்னி அரிசி சோறு தான் சாப்பிடுவாங்க.
ம். அப்புறம் வந்து இப்போ வந்து நீங்கள் சொல்கிறீங்க குண்டு நெல் தான் விலை போகுதுன்னு. அப்போ பொன்னி அரிசி தான்.
இது வந்து வெளிநாட்டுக்கு போகுதுப்பா.
ஓ, பொன்னி அரிசி. ஓ, நல்ல அரிசிலாம் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க.
ஆமா, குண்டு குண்டுலாம் வெளிநாட்டுக்கு தான் போவோம் அதெல்லாம்.
நம்மளுக்கு 2வது தரம் 3வது தரம். ஆ
வெளிநாட்டு தான் போவோம்.
வெளிநாட்டுக்கு தான்.
மீன் இட்லிக்கு பயன்படுத்துறது இந்த அரிசி தான்.
இட்லிக்கு குண்டு அரிசி ஆட்டி போட்டு இட்லி சுட்டுனா சூப்பரா இருக்குது.
ஆ ம்.
அதனால பயன்படுத்திக்கிறாங்க.
நாற்று இந்த மாதிரி தூர தூரம் தாங்க போட்டிருப்பாங்க. நம்ம நாத்தாங்கலேருந்து எடுத்துன்னு வந்து இந்த தூர தூரம் இருக்க நாற்றை வச்சு அவங்க எடுத்து 2 இல்லை 3ன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இடத்துல வந்து ஸ்பேஸ் விட்டு நடுவாங்க. இப்போ நம்ம பார்த்தோம், அந்த மாதிரி தான் அவங்க நடுவாங்க. இப்போ இவ்வளோ இடம் நட வேண்டியது இருக்குது. கிட்டத்தட்ட காலைல வந்தாங்கன்னா ஒரு மதியம் 1 மணி 2 மணி கிளம்பிடுவீங்களா? ஆ, இதெல்லாம் நம்ம எடுத்த நாற்று ஏற்கனவே பார்த்தோம். பட் இப்போ க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இவ்வளோ நாற்று என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மொத்த கழனிலையும் வந்து விசிறி அடிச்சிருவாங்க. அடித்ததுக்கப்புறம் அவங்க நாற்று நடுறாங்க பார்த்தீங்களா? அதை தான் வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, 2 இனுக்கு 3 இனுக்கு வந்து நாற்று நடுவாங்க. ஃபைனலாக இது வந்து பெரிய விளைச்சலாக வந்து உருவாகும். விளைச்சல் உருவாகி 6வது மாதத்துலையோ இல்லை வந்து 3வது மாதத்துலையோ விளைச்சல் பயிரை பொறுத்து அவங்க அதை விற்றுருவாங்க. விற்றுட்டு அது மூலிமா வர காசை வந்து வச்சு வாழ்வாதாரத்துக்கு பயன்படுத்துவாங்க. பார்க்கலாம், சேடை ஓட்டிங்கிறாரு டிராக்டரை வச்சு. மாடை வச்சு நம்ம பார்த்தோம். இப்போ வந்து டிராக்டரை வச்சு ஓட்டுறாங்க. டிராக்டரை வச்சு ஓட்டினா சீக்கிரமாக வந்து வேலை முடியும். இரு இரு, ஒரு கைனி எத்தனை மணி நேரம் ஓட்டுவா?
ஒரு கைனி 25 நிமிஷம்.
25 நிமிஷம். அதுக்குள்ளே ஓட்டி முடிச்சிருவா.
ஒரு காட்டி ஓடி முடிச்சிடுவோம். ஒரு ஏக்கர் ஓட்டினா 3.5 மணி நேரத்துக்கு ஓடும்.
ஆ ஆ 3.5 மணி நேரம் ஓடும் ஒரு ஏக்கர்னா.
ஆமாம்.
இது எத்தனை வருஷமாக நீ இனிமேல் வந்து சேடெல்லாம் ஓட்டிங்கிறீங்க?
இது வருமா ஒரு வருஷமாக ஓட்டிங்கிறேன்.
ஆ, ஒரு வருஷமாக ஓட்டிங்கிற. எக்ஸ்பர்ட்டு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டீங்க.
ஆ, ஆயிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே. Thank you, bye.